ஸோ இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட தோட்டத்தில் நிறைய செம்பருத்தி பூக்கள் பூத்து இருந்துச்சு. அதை பறிச்சுக்கிட்டே சில விஷயங்கள் பேசலாம். அதுவும் எல்லாமே எல்லோ கலர் செம்பருத்தியாக பூத்து இருந்துச்சு. உங்களுக்கு எது செம்பருத்தி பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு ஒரு சிஸ்டர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, சிஸ்டர் உங்கள் Fertilizers எல்லாமே சூப்பராக இருக்குது, ஆனால் நிறைய Fertilizers இருக்குது, எதை மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் வந்துட்டு எனக்கு எது முக்கியமோ அதை மட்டும் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர் ஆக்சுவலி எது முக்கியன்றதை நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது சிஸ்டர். ஏன்னா பிளான்ஸுக்கு ஒரு ஒரு விதமான Fertilizers தேவைப்படும். சில நேரத்தில் மொட்டுக்கள் சின்னதாக இருக்கும், மொட்டுக்கள் வரவே வராது, துளிர் மட்டும் நிறைய எடுக்கும், மொட்டுக்கள் வந்துட்டு குட்டியாக இருக்கும், அடுத்தது வந்துட்டு கலர்ஸ் வராது. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது செடியில். ஸோ ஒரு ஒரு ஃபர்டிலைசரில் ஒரு ஒரு விதமான சத்துக்கள் இருக்குது. ஸோ எல்லா விதமான ஃபர்டிலைசரும் நம்ம 3 நாளைக்கு இடைவெளியில் கொடுத்துட்டு வரும்போது இந்த ஃபர்டிலைசர்ஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணாதான் எதுலையாவது ஒன்றுத்தில் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி மொட்டுக்கள் வச்சு பூக்களும் நல்லா பெருசாக பூக்கும்.